இந்த உலகத்தை எது இயக்குகிறதுன்னு உங்ககிட்ட கேட்டா என்ன பதில் சொல்வீங்க?
நல்ல கேள்வி. நிறைய பேர் காதல் இல்லனா அன்புன்னு சொல்லுவாங்க.
ஆமா, கேட்கவே நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் யோசிக்கிறவங்க அறிவு இல்லனா தகவல் தான் இப்போ உலகத்தையே ஆளுதுன்னு சொல்லலாம்.
சிலர் நீதி தான் உலகத்தோட அச்சாணியை கூட நம்புவாங்க.
ஆனா பேராசிரியர் டாக்டர் செந்தில்குமார் இந்த தத்துவங்கள் எல்லாத்தையும் தாண்டி ரொம்பவே யதார்த்தமான ஒரு பதில சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல வாழ்ற கோடிக்கணக்கான மக்களுக்கு அவங்களோட ஒவ்வொரு நாளையும் தீர்மானிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான்.
அது
வயிறு.
ஆமா, வயிறு. ரொம்ப அடிப்படையான, தவிர்க்கவே முடியாத ஒரு விஷயம். பசிங்கிற ஒரு உண்மை.
ஒரு முக்கியமான கட்டுரைய அலசி ஆராய போறோம்.
நம்ம நோக்கம் என்னன்னா, எரிசக்தி, அதாவது எனர்ஜிங்கிறது நாம பயன்படுத்துற ஒரு பொருள் மட்டும் இல்ல,
அது நாம செய்ய நினைக்கிற எல்லாத்தையும் கட்டுப்படுத்துற ஒரு பெரிய பாரம் அவர் ஏன் சொல்றாருன்னு புரிஞ்சுக்க போறோம்.
அதே நேரத்துல அந்த பாரத்திலிருந்து விடுபடுறதுக்கு கிட்டத்தட்ட செலவே இல்லாத தீர்வுகள் எங்க இருக்குன்னு தேட போறோம்.
சரி, ஆரம்பிக்கலாம். இப்போ உங்க லட்சியம் காதலா இருக்கலாம், அறிவா இருக்கலாம், ஏன் வெறுமனே வயித்தை நிரப்புறதா கூட இருக்கலாம். எதுவா இருந்தாலும்
நீங்க எதை அடைய நினைச்சாலும் முதல்ல எரிசக்திங்கிற இந்த சுமையை தூக்கி தான் ஆகணும்.
இதுதான் அசைக்க முடியாத அடித்தளம். மத்த எல்லாமே இதுக்கு அப்புறம்தான்.
நூத்துக்கு நூறு உண்மை. வெறும் உயிர் வாழ்றதுக்கு தேவையான எரிசக்தி மட்டும் இப்ப நமக்கு பத்தாது.
இல்லவே இல்ல. இன்னைக்கு உலக மக்கள் தொகையையும் நம்ம வாழ்க்கையோட சிக்கலான அமைப்பையும் பாருங்க. நாம வெறும் உயிர் வாழ்றத பத்தி மட்டும் பேசல, நாம வளர்ச்சிய பத்தி பேசுறோம்.
ஆமா, செழிப்பா வாழணும். செவ்வாய் கிரகத்துக்கோ நிலாவுக்கோ போறத பத்தி கனவு காண்றோம். ஆனா அதுக்கு
அதுக்கு எவ்ளோ எரிசக்தி தேவைப்படும் யோசிச்சிருக்கோமா? இப்ப நம்ம கிட்ட இருக்கிற எரிசக்தி மூலங்களை வச்சுக்கிட்டு அந்த வளர்ச்சியை தாங்கவே முடியாது.
இங்கதான் ஒரு பணத்தை பத்தி ஒரு ஆழமான விஷயத்த சொல்றாரு. ஏன்னா பணம் இருந்தா எதை வேணா சாதிச்சிடலாம்னு நினைக்கிற ஒரு உலகத்துல நாம வாழ்ந்துட்டு இருக்கோம்.
ஒரு நிமிஷம், பணம் இருந்தா எதையும் வாங்கலாமே, அதுதானே பொதுவான நம்பிக்கை. பணத்தால வாங்க முடியாத எரிசக்தியா?
அதுதான் விஷயமே. அவர் என்ன சொல்றாருன்னா, உலகத்திலேயே ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு கருதப்படுற பணம், தங்கம், இது எதாலையும் சில முக்கியமான எரிசக்தி மூலங்களை வாங்க முடியாது.
இது நம்ம மதிப்பீடுகளையே கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. அதாவது உங்ககிட்ட எவ்ளோ பணம் இருந்தாலும் சரி,
ஆமா, எவ்வளோ பணம் இருந்தாலும் பூமிக்கு அடியில இன்னும் கொஞ்சம் எண்ணெயை உங்களால மாயமா உருவாக்க முடியாது.
அறிவியல் பூர்வமா சாத்தியமில்லாத ஒரு தொழில்நுட்பத்தை கோடிக்கணக்குல பணத்தை கொட்டி உருவாக்க முடியாது.
சரியா சொன்னீங்க. இயற்பியல் விதிகள் உங்க பேங்க் பேலன்ஸ் எல்லாம் கண்டுக்காது. அதனால எரிசக்தி தான் நம்மளோட கடைசி எல்லை.
அந்த எல்லை நம்ம மேல ஒரு உண்மையான ரொம்ப கனமான பொருளாதார பாரத்தை சுமத்துது. இதுதான் அவர் கட்டுரையில அடுத்த ஆராயிற விஷயம்.
இங்கதான் நம்ம எல்லாரையும் அதிர்ச்சிக்குள்ளாகிற ஒரு விஷயத்தை அவர் சொல்றாரு.
ஆமா, நீங்க காலையில குடிக்கிற காஃபில இருந்து கையில வச்சிருக்கிற போன் வரைக்கும் அதோட விலையில கால்வாசி இல்லனா பாதி, அதாவது 25% இருந்து 50% வரைக்கும்.
50%?
ஆமா, வெறும் எரிசக்திக்காக போன செலவு தான் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா?
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
நீங்க வாங்குற ஒரு சட்டை இல்லைன்னா 1 கிலோ தக்காளி, அதோட விலையில பாதி அதை உற்பத்தி செய்ய,
உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்க, கடையில குளிரூட்டப்பட்ட இடத்துல வைக்க, இதுக்கெல்லாம் ஆன எரிசக்தி செலவு தான்.
அப்போ நாம பொருளுக்கு காசு கொடுக்கல, அந்த பொருளை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற எரிசக்திக்கு தான் காசு கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்போ உணவு, போக்குவரத்து, தகவல் தொடர்பு, ஏன் நம்ம வீட்டை சூடுபடுத்துறது, குளிர்விக்கிறதுன்னு எல்லா அத்தியாவசிய தேவைகளுக்கும் பின்னாடி ஒரு பெரிய எரிசக்தி செலவு உறங்கிருக்கு.
இதனாலதான் எரிசக்தியோட விலைய உலக பொருளாதாரத்தோட தெர்மாமீட்டர் மாதிரி அவர் சொல்றாரு.
அதோட விலை ஏறுச்சுன்னா
உடனே பணவீக்கம், பொருளாதார தேக்கம்னு எல்லா விதமான சமூக பொருளாதார நோய்களும் பரவ ஆரம்பிக்குது. பெட்ரோல் விலை ஏறுனா ஆட்டோமேட்டிக்கா காய்கறி விலை ஏறுறதை நாம பாக்குறோமே, அது மாதிரி தான்.
அந்த நேரத்துல வளர்ச்சி, முன்னேற்றம்னு நாம பெருமையா பேசிக்கிற வார்த்தைகள் எல்லாம் அர்த்தம் இல்லாம போயிடுது.
மலிவான தாராளமான எரிசக்தி இல்லாம இதெல்லாம் வெறும் வெற்று வார்த்தைகள் தான். அவர் இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றாரு.
சமீபத்துல நம்ம பார்த்த பெரிய நிதி நெருக்கடிகளை பத்தியா?
ஆமா, நாம எல்லாரும் அதுக்கு காரணம் வீட்டுக்கடன் பிரச்சனை, வங்கிகளோட தப்புன்னு தான் கேள்விப்பட்டோம். ஆனா ப்ரொஃபசர் சொல்றாரு, அந்த எல்லா நெருக்கடிகளுக்கும் அடியில இருந்த உண்மையான காரணம் திடீர்னு உயர்ந்த எரிபொருள் விலை தான்.
அப்படியா? பொருளாதாரத்தோட இன்ஜினே எரிசக்தி விலை அதிகமானதால நின்னு போச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, அப்போ அதுக்கான தீர்வும் சிக்கலான நிதி திட்டங்கள் இல்ல.
அப்போ என்னதான் தீர்வு?
ரொம்ப சிம்பிள். அவர் என்ன சொல்றாருன்னா, எரிசக்தி விலையை கட்டுப்படுத்தினதுனால தான் அந்த நெருக்கடிகள் ஓரளவு கட்டுக்குள்ள வந்தது. இதுவே ஒண்ணு போதும்.
எரிசக்தி மூலங்களை கட்டுப்படுத்துறவங்களுக்கு எவ்ளோ பெரிய சக்தி இருக்குன்னு புரிஞ்சுக்கிற இதுவே போதும். அது ஒரு பொருளாதார ஆயுதம் மாதிரி.
அதோட மறுபக்கம் ரொம்ப பயங்கரமா இருக்கு. எரிசக்தி பற்றாக்குறைங்கிறது ஒரு நாட்டோட பிரச்சனை மட்டும் இல்ல,
அது ஒட்டுமொத்த மனித இனத்தோட வளர்ச்சியையும் முடக்கி போடுற ஒரு அச்சுறுத்தல்.
ஆமா, இதுதான் நாம சிக்கியிருக்கிற பெரிய சங்கடத்துக்கு நம்மள கூட்டிட்டு வருது.
ஒரு பக்கம் பார்த்தா இயற்கை நமக்கு ஒரு பெரிய பரம்பரை சொத்து மாதிரி ஏராளமான எரிசக்தி வளங்களை கொடுத்திருக்கு. அதை வச்சு நாம நல்லா முன்னேறிட்டு தான் இருந்தோம்.
ஆனா இதுல ஒரு பெரிய ஆனால் இருக்கு. நம்ம துரதிர்ஷ்டம் என்னன்னா, நாம எதை அதிகமா நம்பி இருக்கோமோ
அந்த வளங்கள் எல்லாமே ஒரு நாள் தீர்ந்து போகக்கூடியவை.
அது மட்டும் இல்லாம ரொம்ப விலை உயர்ந்தவை, சுற்றுச்சூழலை நாசமாக்கக்கூடியவை. இதுதான் நம்ம மாட்டியிருக்கிற பொறி.
இந்த சங்கடத்தை விளக்க அவர் பயன்படுத்துற ஒரு உருவகம் இருக்கே, அது நம்ம மனச அப்படியே உலுக்குது.
அந்த வயிறுங்கிற யோசனைக்கே நம்மள கூட்டிட்டு போகுது.
ஆமா, அவர் சொல்றாரு, மனிதன் தன் வயிற்றிலிருந்து தப்ப முடியாது.
அதே சமயம் அவன் தான் வயிற்றையே சாப்பிடவும் முடியாது.
எவ்வளவு ஆழமான வரி இல்லையா? உயிர் வாழணும்னா நாம எரிசக்திய பயன்படுத்தணும். அதுதான் வயிற்றிலிருந்து தப்ப முடியாதுங்கிறது.
ஆனா நிலக்கரி, பெட்ரோல் மாதிரி புதுப்பிக்க முடியாத வளங்களை நாம பயன்படுத்தும் போது நாம நம்ம எதிர்காலத்தையே சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அதுதான் நம் வயிற்றையே தின்பதற்கு சமம்.
இதுல வர்ற பக்க விளைவுகள் தான் ரொம்ப மோசம். நம்ம ஆரோக்கியத்துக்கு ஏற்படுற பாதிப்பு, சுற்றுச்சூழலுக்கு ஏற்படுற சேதம்,
நம்ம கிரகத்தோட எதிர்காலத்துக்கே வர்ற ஆபத்து.
இதுதான் நிஜ உலகத்துல நம்ம வயித்த நாமளே சாப்பிடுறதுக்கு சமம்.
இதுக்கு என்ன காரணம்னு அவர் தெளிவா சொல்றாரு. நமது தணியாத வசதிக்கான தாகம், இயந்திரங்கள் மீதான நமது குருட்டு நம்பிக்கை,
அப்புறம் நமது அடங்காத பேராசை, குறுகிய கால வசதிக்கு நாம அடிமையாகிட்டோம்.
அப்போ இந்த அழிவு சுழற்சி தான் பிரச்சனைன்னா தீர்வு முற்றிலும் வேற மாதிரி இருக்கணும்.
நம்ம அணுகுமுறையே மொத்தமா மாத்தணும்.
சரியா சொன்னீங்க. நாம புத்திசாலித்தனமா வேலை செய்யணும். இப்போ கேள்வி என்னன்னா, வெப்ப இயக்கவியல் விதிகளை தோற்கடிக்கிற அமைப்புகளை நாம எப்படி உருவாக்குறது? இது கேட்கவே ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படம் மாதிரி இருக்கு.
ஒரு நிமிஷம், அவர் உண்மையிலேயே இயற்பியல் விதிகளை மீற முடியும்னு சொல்றாரா?
இல்ல இல்ல, விதிகளை மீறதில்ல, அந்த விதிகளோட இன்னும் புத்திசாலித்தனமா வேலை செய்யறது. இலக்கு என்னன்னா சிதைவற்ற அமைப்புகளை உருவாக்குறது.
சிதைவற்ற அமைப்புகள், அதாவது டிசென்ட்ரோபிக் சிஸ்டம்ஸ் அப்படின்னா என்ன? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்களேன்.
சிம்பிளா சொல்லணும்னா உள்ளீட்டை விட அதிகமான அல்லது அதுக்கு சமமான வெளியீட்டை தர்ற அமைப்புகள்.
அதாவது நீங்க 1 ரூபாய் முதலீடு செஞ்சா உங்களுக்கு 1 ரூபாய் அல்லது அதுக்கு மேல ஆற்றல் கிடைக்கணும்.
கரெக்ட். கிட்டத்தட்ட பெட்ரோல் போடாம ஓடுற ஒரு வண்டி மாதிரி. இதுக்கு அவர் சொல்ற உதாரணம் நம்ம பூமி தான். பல கோடி வருஷமா சுத்திட்டு இருக்கு. இதுக்கு யாரும் வெளியில இருந்து எரிபொருள் சப்ளை பண்றதில்ல.
அப்போ பொருட்களை எரிச்சு சக்தி எடுக்கிறதுக்கு பதிலா ஏற்கனவே இயற்கையா நடந்துகிட்டு இருக்கிற சுழற்சிகள்ல இருந்தே சக்தி அறுவடை செய்யணும்.
அதுதான். இந்த மாதிரி எரிசக்தியை நாம எங்கெல்லாம் தேடலான்னு ஒரு குடுக்கிற பட்டியல் இருக்கே, அது ரொம்பவே உற்சாகம் தருது. இது வெறும் சோலார் பேனல், காற்றாலை பத்துனது மட்டும் இல்ல.
ஆமா, அதுக்கும் மேல அவர் சொல்ற சில விஷயங்கள் நிஜமாவே அறிவியல் புனைகதை மாதிரி தான் இருக்கு. உதாரணத்துக்கு கண்ணுக்கு தெரியாத குவாண்டம் இயந்திரங்கள் பத்தி பேசுறாரு.
அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய அணு அளவுல நடக்கிற சக்தி பரிமாற்றங்களை பயன்படுத்திக்கிறது.
அப்புறம் செடிகள் சூரிய ஒளிய சாப்பாடா மாத்துற பச்சையம், குளோரோஃபில், அந்த சின்ன ஒரு விஷயத்தையே ஒரு பெரிய எரிசக்தி மூலமா மாத்த முடியுமான்னு யோசிக்கிறாரு.
அப்புறம் பூமிக்கு அடியிலிருந்து வர்ற புவி வெப்ப கதிர்வீச்சு, ஓயாத கடல் அலைகள், தடுத்து நிறுத்தவே முடியாத சூரிய கதிர்கள்னு பெரிய கிரக சக்திகளையும் பட்டியலிடுறாரு.
அது இன்னும் பிரபஞ்ச அளவுக்கும் போகுது. கிரகங்களோட இயக்கம், பிரபஞ்சத்துல பரவி இருக்கிற மின்காந்த அலைகள்,
பெரிய காந்த விசைகள், அப்புறம் பிரம்மாண்டமான ஈர்ப்பு விசைகள், இது எல்லாத்துல இருந்தும் எரிசக்தியை எடுக்க முடியும்னு சொல்றாரு.
சுருக்கமா சொன்னா எரிசக்தி நம்மள சுத்தி எல்லா இடத்துலயும் எல்லா நேரத்திலயும் கொட்டி கிடக்குது.
அதை எப்படி அறுவடை பண்றதுன்னு தான் நமக்கு இன்னும் முழுசா தெரியல.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. இவ்ளோ முடிவற்ற எரிசக்தி நம்மள சுத்தி இருக்குன்னா, நாம ஏன் இன்னும் எண்ணெய் கிணறுகளுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கோம்?
ஏன் சந்தை இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கல?
ஆமா.
இதுக்கு அவர் சொல்ற காரணம் முறையான சந்தை கட்டுப்பாடு. சிம்பிளா சொல்லணும்னா, இந்த மாதிரி பெரிய புரட்சிகரமான விஷயங்கள்ல முதலீடு செஞ்சா அடுத்த 3 மாசத்துல லாபம் வராது.
வால் ஸ்ட்ரீட் எதிர்பார்க்கிற அந்த காலாண்டு வருமானம் கிடைக்காது.
கிடைக்கவே கிடைக்காது.
அப்படியா? அப்போ நம்மளோட உயிர் வாழ்வுக்கு தேவையான மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளை இந்த காலாண்டு லாபம்ங்கிற ஒரு விஷயம் தடுத்து நிறுத்தி வச்சிருக்கா?
ஆமா, இது ஒரு பெரிய அமைப்பு ரீதியான தோல்வி. சந்தை மட்டுமே புதுமைகளோட ஒரே இயந்திரம்ங்கிறது ஒரு அரை உண்மைதான் அவர் சொல்றாரு.
பல திருப்புமுனை எரிசக்தி கண்டுபிடிப்புகள் லாப நோக்கமில்லாத பல்கலைக்கழகங்கள்ல இருந்தும் அரசாங்க ஆராய்ச்சி மையங்கள்ல இருந்தும் தான் வந்திருக்குன்னு சுட்டி காட்டுறாரு.
சரியா சொன்னீங்க. லாப நோக்கம் இல்லாதப்பதான் விஞ்ஞானிகளுக்கு உண்மையான பிரச்சனைகளை தீர்க்க சுதந்திரம் கிடைக்குது.
இந்த மாதிரி முதலீடுகளை செய்ய வேண்டியது தனியார் நிறுவனங்கள் இல்ல, நம்மளோட பொது நிறுவனங்கள் தான் அவர் வாதிடுறாரு.
அதனால அரசாங்கங்கள் இந்த காலாண்டு லாபம்ங்கிற சந்தை அழுத்தங்கள்ல இருந்து தங்களை விடுவிச்சுக்கணும். இத ஒரு ஸ்டார்ட் அப் முதலீடா பார்க்காம மனித இனத்தோட வாழ்வாதாரத்துக்கான முதலீடா பார்க்கணும்.
இங்க அவர் ஒரு அருமையான வார்த்தையை பயன்படுத்துறாரு. தற்செயல்களின் சிலந்தி வலைகள்.
தற்செயல்களின் சிலந்தி வலைகளா? அது என்ன?
அதாவது நம்மள அதிகமா பொருட்களை வாங்க வைக்கிற விளம்பரங்கள், கம்பெனிகளுக்கு லாபம் மட்டுமே குறிக்கோளா இருக்கிற பொருளாதாரம், இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு பின்னி பிணைஞ்சு நம்மள ஒரு சிலந்தி வலை மாதிரி சிக்க வச்சிருக்கு.
அந்த வலையிலிருந்து வெளியே வராம நமக்கு உண்மையான தீர்வு கிடைக்காதுன்னு சொல்றாரு.
அப்போ கடைசி படி புதுமைகளை உருவாக்குறவங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுக்கறது தான். அவங்க கைகளை கட்டி போடாம அவிழ்த்து விடணும்.
அவங்க கிட்ட பணத்தை கொடுத்துட்டு வழியை விட்டு விலகி நில்லுங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அவங்க இந்த முடிவற்ற ஆதாரங்களை பயன்படுத்தி நம்மள எரிசக்தி இல்லாதவர்களாகவும் எரிசக்தி செலவிலிருந்து விடுபட்டவர்களாகவும் மாத்துறதுக்கான வழியை கண்டுபிடிக்கட்டும்.
சரி, இந்த ஆழமான விவாதத்தை சுருக்கமா சொல்றதா இருந்தா, நாம் அடைய நினைக்கிற எல்லாத்துக்கும் அடித்தளமா இருக்கிறது எரிசக்தி தான்.
காதல்ல இருந்து உயிர் வாழ்றது வரைக்கும் அதோட விலை தான் நம்ம உலகத்தோட ஸ்திரத்தன்மையை தீர்மானிக்குது.
தீர்ந்து போகக்கூடிய சுற்றுச்சூழலை நாசமாக்குற வளங்களை நம்பி இருக்கிறது நம்ம வயித்த நாமளே சாப்பிடறதுக்கு சமம்.
தீர்வு நம்ம கண்ணு முன்னாடி தான் இருக்கு. ஆனா அதுக்கு குறுகிய கால சந்தை லாப சிந்தனையிலிருந்து வெளியே வந்து இந்த சிதைவற்ற அமைப்புகளை உருவாக்குறதுல நாம கவனம் செலுத்தணும்.
இது நிஜமாவே ஒரு நம்பிக்கையான பார்வை. கடைசியா அவர் நம்ம எல்லாரையும் ஒரு ஆழமான சிந்தனையோட விட்டுட்டு போறார்.
பற்றாக்குறையால இந்த உலகத்துல ஏற்படுற துன்பங்களை அவர் நமக்கு ஞாபகப்படுத்துறாரு.
அவர் அத நவீன உலகை துன்புறுத்தும் அவலம்னு சொல்றாரு. பசி, வறுமை, போர், காலநிலை மாற்றம், இதுல பெரும்பாலான பிரச்சனைகள் குறைவான வளங்களுக்காக நாம சண்டை போறதுனால தான் வருது.
அப்போ எரிசக்தி தான் எல்லாத்துக்கும் இன்ஜின்னா, அந்த இன்ஜினை ஓட்ட ஆகிற செலவு, அந்த 25% முதல் 50% வரையிலான செலவு ஒரே ராத்திரியில காணாம போயிட்டா.
பூஜ்ஜியமாயிட்டா.
இது உங்களை, நம்ம நேயரை ஒரு பெரிய கேள்வியோட சிந்திக்க வைக்குது.
யோசிச்சு பாருங்க, நம்மளோட சண்டை, வறுமை, மாசுபாடு, இது எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒற்றை காரணமா இருக்கிற இந்த எரிசக்தி செலவு ஒரே ராத்திரியில மறைஞ்சிட்டா நம்ம நாகரிகம் எப்படி இருக்கும்?
எரிசக்தி இனி ஒரு பாரமா இல்லைன்னா நம்ம என்னவா மாற சுதந்திரம் பெறுவோம்?